வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை பத்து மணி பதிமூன்று நிமிடம் வரை உத்திரட்டாதி, பிறகு ரேவதி. இன்றைய திதி அமாவாசை திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று அமாவாசை. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. குளிகை மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரம், உத்திரம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் பன்னிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்துல இருந்தாலும் ராசியில குரு பகவான் இருக்கிறதும் ராசி அதிபதியான செவ்வாய் பதினோராவது இடத்துல லாபஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. மனசுல காரணமில்லாத பயம், சஞ்சலம் இதெல்லாம் இருந்திருந்ததுன்னா அதெல்லாம் இன்னைக்கு விலகி சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தேவையில்லாத சந்தேகங்கள்லாம் இன்னைக்கு சரியாகும். வரவேண்டிய பண வரவுல ஏற்பட்ட தடைகள் தாமதங்கள்லாம் நீங்கி எதிர்பார்த்த பண வரவு இன்னைக்கு இருக்கும். வீட்டில் கோபமும் சண்டை சச்சரவுகளும் எப்போ பார்த்தாலும் ஒரு கச்சு கச்சுன்னு இருந்த நிலைகள் எல்லாம் மாறி இன்னைக்கு ஒரு சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சந்திரன் புதனோட நட்சத்திரத்தில் இருந்து புதன் நீச்சபங்க ராஜயோகத்தில் இருக்கிறதுனால வெளிநாடு போக திட்டம் போட்டவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அதற்குரிய வாய்ப்புகள் நல்லபடியாக கிடைக்கும். பெண்களுக்கு நண்பர்கள்கிட்ட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் சரியாகுங்க. செலவிற்கேற்ற வரவும் இருக்கும். சில வசதிகளுக்காக அதிக செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். மாணவர்களுக்கு உங்களோட பொறுப்புகள் இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். தொழிற்கல்வியில உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குதுங்க. அதுக்கேற்ற பண வரவும் இன்னைக்கு இருக்கும். சிலர் புதிய ஃபோனு, லேப்டாப்பு அந்த மாதிரி பெரிய விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க கலைமகளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உறவினர்களாலும் நண்பர்களாலும் நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பொது சேவையில் சிலருக்கு அதிக ஈடுபாடு இருக்கும். அடுத்தவங்களோட பாராட்டு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. குடும்பத்தினருக்காக தாராளமாக செலவு செய்வீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு எந்த விஷயத்திலையும் பொறுமையை கடைப்பிடிக்கிறது அவசியம். உங்களுக்கு பிடிக்காதவங்க உங்கள் வீட்டுக்கு வரலாம். உங்களுக்கு அது எரிச்சலை கொடுக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுங்க.
குற்றம் பார்க்குறது, அடுத்தவங்க மேலே பழி சுமத்துறது, இதெல்லாம் இன்றைக்கி விட்டுட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் பெருசாக இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல ராசி அதிபதியான சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. சுக்கிரனும் உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதுனால சொந்த தொழிலில் அதிக லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வெளிநாடு செல்ல முயற்சித்தவர்களுக்கு இந்த வாய்ப்புகளெல்லாம் நல்லபடியாக கிடச்சி இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். சிலருக்கு ஊர் மாற்றம், இடமாற்றமெல்லாம் ஏற்படுவதற்கு அமைப்பு இருக்குது. தொலைதூர பயணங்களை இன்னைக்கு செய்வீங்க. ஆடம்பரமான வாழ்க்கை சிலருக்கு அமையும். சிலர் சாமி காரியங்களை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. தான தர்மங்கள், தண்ணீர் பந்தல், மோர் பந்தல் எல்லாம் அமைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களில் சிலர் ஈடுபடக்கூடும். இன்னைக்கு வரவு பல மடங்காக இருக்குங்க. பெண்களுக்கு சிலருக்கு தோட்டக்கலையில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். விவசாயத்தில் நாட்டம் இருக்கும். விவசாய பொருட்களால் லாபத்தை அடையக்கூடிய அமைப்பு இருக்குது. பணப்புழக்கம் இன்னைக்கு நல்லாவே இருக்குங்க. மாணவர்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்களெல்லாம் இன்னைக்கு பூர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு இருக்குது. கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சிலர் ஆசிரியரோட பாராட்டு, நன்மதிப்பெல்லாம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். அடுத்தவங்க உங்கள் கோபத்தை தூண்டுற மாதிரி விஷயங்கள் நடக்குங்க. உங்களுக்கு எரிச்சல் மூட்டக்கூடிய விஷயங்களால் நீங்கள் அதிகமாக கோபப்பட்டு கடுமையாக பேசக்கூடிய சூழல்கள் இருக்கும். சிலருக்கு மன உளைச்சல் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். எல்லா விஷயத்திலையும் இன்னைக்கு பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். உங்கள் பேச்சில் இன்னைக்கு நல்ல ஒரு பேச்சு திறமை வெளிப்படுங்க. போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகும். வம்பு வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமானதாகவே நடக்கும். பெற்றோரோட அன்பும் ஆதரவும் இன்னைக்கு உங்களுக்கு ஆறுதலை கொடுக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க ருத்ரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாலையும் அல்லது விஷயங்களை பேசுறதுக்கு முன்னாலையும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு பேசுறதும் செய்யறதும் நல்லதுங்க. யாருக்கும் தேவையில்லாத வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க. எந்த முடிவை எடுக்கிறதா இருந்தாலும் நல்ல வீட்டில் உள்ளவங்களை கலந்து ஆலோசித்து எடுக்கிறது நல்லது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு எட்டு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல ராசி அதிபதியான புதனோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. உங்களோட நியாயமான கோரிக்கைகள்லாம் இன்னைக்கு நிறைவேறும். சின்ன தொழில் செய்கிறவங்க கூட பெரிய அளவில் வியாபாரம் பார்த்து நல்ல வருமானத்தை அடையக்கூடிய சூழல்கள் இருக்குதுங்க. வேலைக்கு முயற்சித்தவர்களுக்கு முயற்சிகள் கண்டிப்பாக இன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். இருக்கிற வேலையில் நிரந்தரம் இல்லையேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு புதிய வேலைக்காக முயற்சி செஞ்சுருந்தீங்கன்னா அந்த வேலை கிடைப்பதற்கான அமைப்பு இருக்குது.
கல்வித்துறையில் இருக்கிறவங்க நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய நாளாக இருக்குது. சிலர் சித்தர் வழிபாடெல்லாம் செய்வீங்க. பணப்புழக்கம் இன்னைக்கு சரளமாக இருக்குங்க. பெண்களுக்கு முயற்சி சின்னதாக இருந்தாலும் பெரிய பலனை அடையக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. உங்களோட வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும், கோரிக்கைகள் நிறைவேறும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு மனசு நல்ல மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்குங்க. தொழிற்கல்வியில் உயர்வை பெறுவீங்க. தேர்வு எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு சுலபமாக இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க ருத்ரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு வேலை செஞ்ச செய்யறதுக்கு மனசே இருக்காதுங்க. ஏதோ கடமையை முடிக்கணுமேனு செஞ்சீங்கன்னா தான். எதாவது யோசிச்சுக்கிட்டே இருக்க சொல்லும், எதுவுமே ஒரு குழப்ப நிலையிலேயே இருக்கும். புரியாமல் பேசுறீங்கன்னு வீட்டில் வசவு வாங்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நன்மைகள் அதிகமாக நடக்குங்க. குடும்பத்தில் ஒரு கலகலப்பான சூழல் இருக்கும். உங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். பணப்புழக்கமும் நல்லா தாராளமாக இருக்கும். நல்ல சுறுசுறுப்போட உற்சாகமாக இருப்பீங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நீங்கள் நினைச்ச காரியங்களை செய்ய முடியாமல் கொஞ்சம் தடைகளும் தாமதங்களும் இருக்குங்க. உங்களை ஏமாற்றக்கூடிய சில விஷயங்கள் நடக்குங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. கண்ணாடி பொருட்களை கையாளும் பொழுது கவனமாக இருக்கணும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் பாக்கியஸ்தானத்தில் நான்காம் இடத்து அதிபதியான சுக்கிரனோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. இன்னைக்கு உங்களோட வசதிகள் வாய்ப்புகள் எல்லாம் அதிகமாக இருக்குங்க. புண்ணியங்களுக்கு ஏற்ற பலன்கள் கிடைக்கும். பாக்கியங்கள் மன நிறைவாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வராதுன்னு நீங்கள் நினச்ச பணம் இன்னைக்கு உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். பொருள் வரவு பண வரவு எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். நண்பர்களோட ஒத்துழைப்பு இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். வெளிநாடு செல்ல முயற்சித்தவங்களுக்கு அதற்குரிய நல்ல முன்னேற்றங்கள் இருக்குங்க. வாய்ப்புகள் தேடி வரும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்கெல்லாம் இன்னைக்கு நல்ல சிறப்பான முன்னேற்றத்தை அடையக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. பெண்களுக்கு அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு தயங்க மாட்டீங்க. பொருள் உதவியோ அல்லது பண உதவியோ கொடுத்து மனசு நிறைவடையக்கூடிய அமைப்பு இருக்குது. வீட்டில் உள்ளவங்க கிட்ட நல்ல ஒரு ஒற்றுமையாக நடக்கக்கூடிய நல்ல சூழலும் இருக்குங்க. வீடு நல்லா கலகலப்பாக இருக்கும். மாணவர்களுக்கு உங்களுக்கு தேவையான எல்லாமே இன்னைக்கு தடையும் தாமதமும் இல்லாமல் கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் கை கொடுக்கும்.
கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். சக மாணவர்கள்கிட்டையும் நல்ல இணக்கமாக இருப்பீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். அடுத்தவங்களோட வஞ்சகமான பேச்சும் எடுத்தெறிஞ்சு உங்களை பேசுகிறதும் உங்களுக்கு மன வருத்தத்தையும் கலக்கத்தையும் கொடுக்குங்க. சிலருக்கு மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். இன்னைக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் கொஞ்சம் தடைபடுறதுனால மனசுக்கு சங்கடங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையை கையாளுறது அவசியம். பண விஷயங்களில் எச்சரிக்கையோடு இருங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு பண வரவு தாராளமாக இருக்குங்க. நீங்கள் வராதுன்னு கைவிட்ட பணம் கூட இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். பண விவகாரங்கள் செய்யக்கூட இன்னைக்கு ஏற்ற நாளாக இருக்குது. பேங்க் விஷயம் ஏன்னா ஏதாவது இருந்துச்சுன்னா இன்னைக்கு அது முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க லலிதா தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு குலதெய்வ வழிபாடு செய்ய நல்ல நாளுங்க. குடும்பத்தில் ஒற்றுமை நல்லா இருக்கும். ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு இருக்கும். மனசுல நல்ல எண்ணங்களும் நியாயமான ஆசைகளும் இருக்கும். உங்களோட நியாயமான ஆசைகள் நிறைவேறுவதற்கு நல்ல சூழல்கள் இருக்கும். இன்று கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அதிர்ஷ்டமான நிறம் கிரே நிறம், நீலம். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. சிம்மராசி. சிம்மராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பேசுகிற வார்த்தைகளில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. யாருக்காவது நல்லது செய்ய போய் அது உங்களுக்கே கெட்டதாக முடியலாம். அல்லது உங்களுடைய பிரச்சனைகள் அடுத்தவங்களுக்கு ஏளனமாக தெரியலாம். அதனால உங்கள் மனசு சங்கடப்படக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குங்க. தேவையில்லாத சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாதீங்க. அடுத்தவங்க விஷயங்களில் தலையிடாதீங்க. வீட்டு பிரச்சனைகளை சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை பெரிதாக்காம அப்படியே விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. சில நேரங்களில் மனசுக்கு சங்கடங்களை கொடுக்குற விஷயங்கள் நடந்தாலும் சில நேரங்களில் அதை சமாளிக்கக்கூடிய தைரியமும் மனசில் அதிகமாகவே இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் கலங்க மாட்டீங்க. பெண்களுக்கு எதையுமே பெரிதுபடுத்தாமல் விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. எதுலேயுமே ஒரு பதட்டத்தோடு இருப்பீங்க. அந்த பதட்டத்தை இன்னைக்கு பொறுமையாக செய்கிறது நல்லதுங்க. பதட்டத்தை விட்டுறது நல்லது. மாணவர்களுக்கு எதுலேயுமே அவசரப்படாமல் நிதானத்தை கடைபிடிக்கணும். வீண் தகராறுகளில் ஈடுபடக்கூடாதுங்க. சக மாணவர்களோட இணக்கமாக போகிறது நல்லது. மக நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நண்பர்களோட உதவியால் நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசில் இருந்த பாரம் குறையும். குடும்பம் நல்ல மகிழ்ச்சியாக இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் வாங்குவீங்க. புதிய காரியங்களை மட்டும் இன்னைக்கு துவங்க வேண்டாங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு செல்வம் செல்வாக்கெல்லாம் நல்லபடியாக உயரக்கூடிய அமைப்பு இருக்குது. எடுத்த காரியங்களை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. பொறாமைக்காரர்களோட சூழ்ச்சியெல்லாம் இன்னைக்கு வீணாக போகுங்க. வேலை விஷயமாகவோ அல்லது அடுத்தவர் விஷயங்களுக்காகவோ இன்னைக்கு கொஞ்சம் அலைய வேண்டியது இருக்கும். கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க சூரியனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். மனசுல ஏதோ ஒரு விதமான தவிப்பு இருக்குங்க. ஒரு இடத்துல நிலை இல்லாமல் இருக்கிறது மாதிரி இருக்கும். சலிப்பாகவும் எரிச்சலாகவும் இருக்கும். எல்லார் மேலேயும் உங்கள் கோபத்தை காட்டுவீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை கிரே. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஏழாவது இடமான கலத்திரஸ்தானத்துல இருக்கிறதும் இரண்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரனோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்குங்க. நடந்த சண்டை சச்சரவுகள்லாம் விலகி இன்னைக்கு சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று கூடி பொது இடங்களுக்கு போய் நல்ல மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கருத்து வேறுபாடுகள்லாம் மறைஞ்சு ரொம்ப அந்யோன்யமாக இருப்பீங்க. குடும்ப உறுப்பினர்களும் நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க. குடும்ப வருமானம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தார் கூட நல்ல ஒரு இணக்கமான சூழல் இருக்கும். பண வரவில் ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து இன்னைக்கு சமாதானமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்குதுங்க. பெண்களுக்கு இன்னைக்கு இல்லற வாழ்க்கையில் இனிமையாக பொழுதை கழிக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. கணவரால் பாராட்டுக்கள் பரிசுகள் எல்லாம் கிடைக்கும். எதையோ ஒன்றை சாதிச்சு காட்டி புகழடையக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. மாணவர்களுக்கு படிப்பில் இருந்த மந்த நிலை மாறி முன்னேற்றம் அடையக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. பண்பாளர்களாக இருப்பீங்க, நல்ல பேர் எடுப்பீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க சூரியனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு சில விஷயங்கள் உங்களுக்கு இழுத்தடிக்கிற மாதிரி இருந்து மன உளைச்சலை கொடுக்கலாங்க. உடல் கொஞ்சம் சோர்வாக இருக்கும். தனிமையை விரும்புவீங்க. மனசு அலுப்பும் சலிப்பும் அடையக்கூடிய சில விஷயங்கள் நடக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க ஈசனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உதவி மனப்பான்மை அதிகமாக இருக்குங்க. புதிய முயற்சிகளுக்கெல்லாம் இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பெரிய மனிதர்களால் இன்னைக்கு நன்மைகள் நடக்கும். உங்களை எதிர்த்தவர்கள் தோற்கக்கூடிய நிலை இருக்குதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். பண விவகாரங்கள் எல்லாம் இன்னைக்கு கவனமாக இருக்கணும். கணக்கு வழக்குகள்லையும் கவனமாக இருக்கணுங்க. அடுத்தவங்க உங்களை கட்டுக்குள் கொண்டு வர்றதுக்கு நினைக்கலாம். முக்கியமான ஆவணங்கள்லையும் நீங்கள் கவனத்தோடு இருக்கணுங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மெரூன். அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ருண ரோகஸ்தானமான ஆறாவது இடத்துல ராசி அதிபதியோட சேர்ந்து இருக்கிறதும் ராசியை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. தொழிலுக்காக கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடனை அடைக்கக்கூடிய அளவு வருமானம் இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க. கடன்கள் எல்லாம் இன்னைக்கு தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. பேங்க் விஷயங்கள் இன்னைக்கு நல்லபடியாக முடியும். அரசாங்க நன்மைகள் நடக்கும். அரசாங்க சலுகைகள்லாம் சிலருக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் சின்ன சின்ன தொழில் செய்கிறவங்களுக்கு கூட இன்னைக்கு நல்ல வியாபாரம் நடந்து பெரிய அளவில் லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதாரத்தில் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதி அடையக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. பெண்களுக்கு இன்னைக்கு மனசுல இருந்த கவலைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியா சந்தோஷமா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. எந்த விஷயத்திலையும் கவனத்தோட செயல்படுவீங்க. எதுலையுமே விட்டு கொடுத்து போய் மனசுல ஒரு வன்மம் இல்லாத சந்தோஷமான ஒரு எண்ணங்கள் இருக்குங்க. மாணவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் இன்னைக்கு கவனத்தோட செயல்பட வேண்டிய நாளுங்க. ஆனாலும் நல்ல ஒரு ஒழுக்க சீலராக இருப்பீங்க. உடல் நலத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் குழப்பமும் மனசுல ஒரு தடுமாற்றமும் இருக்குங்க. மனக்கலக்கம் அதிகமாக இருக்கும். நம்ம செய்யறது சரியா தவறாங்கிற குழப்ப நிலையில மனம் இருக்கும். தீர ஆலோசிச்சு முடிவு செய்யறதும் அடுத்தவங்களை கலந்து ஆலோசிச்சு எந்த ஒரு விஷயத்த செய்யறதும் நல்லது. பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையோட இருங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். மனசுல ஒரு தெம்பும் தைரியமும் இருக்குங்க. நல்ல உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். கவலைகள் தீர்ந்து நிம்மதி அடையக்கூடிய நல்ல நாளா இருக்குது. காப்பி நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக இருக்கும். தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்து முக்கியமான பிரயாணங்களில் ஈடுபடுறது நல்லதுங்க. உடல் உபாதைகள் இருக்கும். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட பெரிய சண்டையாக கைகலப்பில் முடியக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறதுனால பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் காப்பி நிறம், மெரூன். அதிர்ஷ்ட எண் நான்கு ஆறு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் ஐந்தாவது இடமான பஞ்சமஸ்தானத்துல அமாவாசை யோகத்தோட இருக்கிறதும் நான்காவது இடத்துல ராசி அதிபதியான செவ்வாய் இருக்கிறதும் சிறப்பு. பிள்ளைகள் விஷயங்கள்ல எந்த ஒரு காரியங்களும் செய்ய முடியாத சூழ்நிலையில கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஏதோ ஒரு முன்னேற்றம் பிறக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இன்னைக்கு எதையுமே துணிச்சலா முடிவு எடுத்து திறமையா செஞ்சு முடிப்பீங்க. அரசாங்க நன்மைகளும் உங்களுக்கு நிறைய நடக்கும். வீண் செலவுகளும் சிலருக்கு இருக்குங்க. பிள்ளைகளால செலவுகளும் தொந்தரவுகளும் இருக்கக்கூடிய அமைப்பும் இருக்கு. சொந்த தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை பெறுவீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க.
பெண்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் கூடும் நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு சந்தோஷமா இருப்பீங்க. பெரியோரோட அன்புக்கு இன்னைக்கு பாத்திரமாவீங்க. மனசுல ஒரு நிறைவான சூழல் இருக்குங்க. கலகலப்பான அமைப்பு இருக்குது. மாணவர்களுக்கு உயர்கல்வியில சிறந்த முன்னேற்றம் அடைவீங்க. அரசாங்க உதவிகள் சலுகைகள்லாம் இன்னைக்கு கிடைக்குங்க. ஸ்காலர்ஷிப் போன்ற விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு பெரிய உதவிகரமா இருக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வேலையில ரொம்ப கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. சிலருக்கு மருந்து பொருட்களால அலர்ஜி போன்ற தொந்தரவுகள் வரலாம், கவனமா இருங்க. சூடான பொருட்களை கையாளும் பொழுது கவனமா இருக்கணும். கூர்மையான ஆயுதங்கள்ல கவனமா இருக்கணும். பிரயாணங்கள்ல கவனமா இருக்கணும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு வேலை இடத்துல நல்ல முன்னேற்றமும் புகழும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. உயர் அதிகாரிகளால் பாராட்டப்படுவீங்க. உங்களோட பேச்சு திறமையால அடுத்தவங்களை கவரக்கூடிய அமைப்பு இருக்கு. வீட்டில் நல்ல செல்வ செழிப்பு இருக்கும். பணம் பல வழிகளில் வருங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு ஆன்மீக உணர்வு அதிகமாகவே இருக்குங்க. சிலருக்கு கனவு பலிதம் இருக்கும். தான தர்மங்களில் ஈடுபடுவீங்க. தர்ம சிந்தனை அதிகமாகவே இருக்கும். உதவின்னு கேட்கிறவங்களுக்கு மறுக்காம உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு நான்காவது இடமான சுகஸ்தானத்துல அமாவாசை யோகத்துல இருக்கிறது சிறப்பு. ராசிய ராசி அதிபதியான குரு பகவான் பார்க்கறதுனாலையும் தைரியக்காரகனான செவ்வாய் மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துல இருக்கிறதுனாலையும் உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். மனசுல தைரியம் அதிகமா இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் துணிச்சலா ஈடுபடக்கூடிய தைரியம் உங்ககிட்ட இருக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. பிள்ளைகளோட கல்வி நிலையில நல்ல ஒரு அக்கறையோட இருப்பீங்க. உங்களுடைய மனதுக்கு இன்னைக்கு நல்ல விஷயங்களும் இனிமையான சம்பவங்களும் நல்ல மகிழ்ச்சியை கொடுக்குங்க. கணவர் மூலமா அல்லது வாழ்க்கை துணை மூலமா நல்ல ஒரு யோகத்தை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு உயர்வான எண்ணங்கள் இருக்கும். மனசு நிம்மதியா இருக்கும். சிலர் ஆடை ஆபரண பொருட்களை வாங்குவீங்க. உடலும் மனதும் நல்ல உறுதியா இருக்குங்க. மாணவர்களுக்கு கலையில ஆர்வம் அதிகமா இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச கலையில முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆசிரியர்களோட நன்மதிப்பையும் மரியாதையும் பெறுவீங்க. மூல நட்சத்திரக்காரங்க நாகதேவதையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு கல்வி சம்பந்தப்பட்ட முடிவுகளெல்லாம் சிறப்பாக இருக்குங்க.
யாருக்குமே முகதாட்சணியம் பார்க்காம உங்க மனசுக்கு பட்டதை நேருக்கு நேராக பேசி கருத்துக்களை வெளிப்படையாக கூறக்கூடிய தைரியம் உங்களுக்கு இருக்கும். நடந்த செயல்களுக்கு இன்னைக்கு பொறுப்பேற்கக்கூடிய மனப்பக்குவம் உங்கள்கிட்ட இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு பல நாள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அரசாங்க கௌரவம் இருக்கும். பெரிய மனிதர்களால் போற்றப்படுவீங்க. இசைத்துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. பார்க்கறவங்க வியக்கிற மாதிரி வாழ்க்கை அமையும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். எந்த ஒரு சண்டை சச்சரவுகள் நடந்தாலும் வார்த்தைகளில் கவனமாக இருக்கிறது அவசியங்க. வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட வீணான பிரச்சனைகளில் ஈடுபடாமல் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. மனசில் ஒரு வித பயம் இருக்குங்க. விரக்தி நிலை இருக்கும். இறை வழிபாடு இன்பத்தை கொடுக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல இன்னைக்கு சந்திரன் இருக்கிறதும் பன்னிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. உங்களுடைய செலவுகளுக்கேற்ற வரவுகள் இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. நீங்க எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். எந்த ஒரு கடினமான விஷயங்களையும் ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கும். உங்களோட திறமை அடுத்தவங்களால பாராட்டப்படுங்க. நீங்க வேலையிடங்கள்ல இருக்கட்டும் வெளியிடங்கள்ல இருக்கட்டும் உங்களுடைய பேச்சு திறமையால அடுத்தவங்களை உங்க பக்கம் ஈர்க்கக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்கும். முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். பொருளாதாரத்தில் சிறப்பான வளர்ச்சி இருக்கும். பண பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பாகவே இருக்கும். பெண்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் இன்னைக்கு நல்லா இருக்குங்க. சகோதர வழியில நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெருமைப்படும்படியான விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். சகோதர ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். மாணவர்களுக்கு தைரியமான செயல்களால் அடுத்தவங்களால பாராட்டப்படுவீங்க. நீங்களே விரும்பி முன்னால் நின்று செய்கிற காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல வெற்றியவும் நல்ல பேரையும் கொடுக்குங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க மகாதேவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். காரியங்களை செய்கிறதுக்கு ஒரு தெளிவான மனம் இருக்கணும். அந்த மனம் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுப்பாக செஞ்சு நல்ல பேர் எடுப்பீங்க. உங்களோட பொறுப்பை இன்னைக்கு உணர்ந்து செயல்படுவீங்க. பொறுமை அதிகமாக இருக்கும். உங்களோட எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருக்குங்க. இருந்தாலும் மனசு கொஞ்சம் தனிமையை விரும்பும். சில கலக புத்திக்காரர்கள் உங்களை தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கலாம். பொறுமையாக இருக்கிறது அவசியங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகுங்க. இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. எதிரிகள் கூட இருந்த இடம் தெரியாமல் போயிடுவாங்க. வழக்குகள் ஏதாவது நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை கொடுக்கும். கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல அனுகூலமாக நடக்குங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். மறதி அதிகமாக இருக்கும். சில காரியங்கள் முடியாமல் இழுத்தடிக்கலாம். மூன்றாவது நபரின் தலையீட்டை இன்னைக்கு தவிர்க்கிறது நல்லதுங்க. அவங்களால வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான அமைப்பு இருக்குங்கிறதுனால தவிர்க்கிறது நல்லது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் இரண்டு எட்டு. கும்பராசி. கும்பராசிக்கு தனஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதும் தனகாரகனான குரு பகவான் பதினோராவது இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறதும் சிறப்பு. பண வரவுல ஏற்பட்ட தடைகளெல்லாம் நீங்கி பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதார சிக்கல்கள் விலகும். குடும்பத்துல வருமானம் சிறப்பா இருக்கும். குடும்ப ஒற்றுமையும் நல்லா இருக்குங்க. கண்ணுல சிலருக்கு பிரச்சனைகள் வரலாம். அதனால கொஞ்சம் ஆரோக்கியத்துல அக்கறையா இருக்கிறது நல்லது. சிலருக்கு காது வலி, தொண்டை வலி போன்ற பிரச்சனைகளும் இருக்குங்க. குடும்பத்துல ஒற்றுமை நல்லா இருக்கும். பொருள் வரவு சிறப்பா இருக்கும். பேச்சு திறமை உங்ககிட்ட அதிகமா இருக்கும். கலகலப்பா பேசி உங்களை சுத்தி இருக்கிறவங்கள நல்ல ஒரு கலகலப்பான சூழல்ல வச்சிருப்பீங்க. பெண்களுக்கு உங்களோட பெருமைகள் இன்னைக்கு உயர்வாக பேசக்கூடிய அளவு இருக்குங்க. காரியத்துல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். மனசுல ஒரு நிம்மதி பிறக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. மாணவர்களுக்கு இன்னைக்கு தோல்விகளை கூட வெற்றிகளா மாற்றக்கூடிய திறமை உங்ககிட்ட அதிகமா இருக்கும். கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். நண்பர்களோட உதவி நல்லா இருக்குங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசு கடல் அலை போல அப்படியே அலைப்பாஞ்சுக்கிட்டே இருக்குங்க. திரும்ப திரும்ப தேவையில்லாத எண்ணங்கள் மனசுல வந்து அலக்களிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குழப்ப நிலை அதிகமா இருக்கும். பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். பண விஷயங்கள்லையும் கொஞ்சம் எச்சரிக்கையோட இருங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உடல்நிலை நல்லா சீராக இருக்கும். குடும்பத்தில் அமைதியான ஒரு சூழ்நிலை இருக்குங்க. அடுத்தவங்க உங்க விஷயத்துல தலையிடாம பார்த்துக்கிருவீங்க. வேலை இடத்துல மனசு நிம்மதியா இருக்குங்க. சில விரும்பிய இடங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க திருமாலை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு தேவையற்ற பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. வண்டி வாகனங்கள்ல கவனமா இருங்க. நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலைகளில் இருக்கிறவங்களும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க. கரண்ட் வேலையிலையும் கவனமாக இருக்கணும். பண பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் நான்கு எட்டு.
மீனராசி. மீனராசிக்கு ஐந்தாம் இடத்து அதிபதியான சந்திரன் ராசியில இருக்கிறதும் ராசி அதிபதியான குரு பகவான் குடும்பஸ்தானமான இரண்டாவது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. குடும்பம் நல்ல அமைதியா ஒற்றுமையா இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள்லாம் ரொம்ப இணக்கமா இருப்பாங்க. வருமானமும் சிறப்பா இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகும். பண பிரச்சனைகள் இருக்காது. சிலருக்கு லாட்டரி போன்ற விஷயங்கள் நல்ல வருமானத்தை கொடுக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் இழுத்தடிக்காம நல்லபடியா முடியுங்க. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திடீர் பிரயாணங்கள் வரலாம். அடுத்தவங்களால பாராட்டப்படக்கூடிய நல்ல நாளா இருக்குது. கணவன் மனைவி உறவு நிலையும் நல்ல ஒற்றுமையோட இருக்கும். பெண்களுக்கு ஆன்மீக நாட்டம் இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. விருந்து உபச்சாரங்களெல்லாம் தவிர்த்து விரதங்களை கடைபிடிக்கக்கூடிய நாளாக இருக்குது. கோயில் திருவிழாக்களில் கலந்துக்கிருவீங்க. பெற்றோர்கள்கிட்ட ரொம்ப பாசமாக நடந்துக்கிருவீங்க. மாணவர்களுக்கு அரசாங்க நன்மைகள் இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. கல்வியிலையும் மற்ற விஷயங்கள்லையும் உங்களோட திறமைகள் இன்னைக்கு வெளிப்படும். சில நல்ல முன்னேற்றமான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமையும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க திருமாலை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். உடல் நலத்துல சில அச்சுறுத்தல்கள் இருக்குங்க. முழங்கால்ல வலி, மூட்டுக்கல்ல வலி, இந்த மாதிரி எலும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவலையை கொடுக்குற அமைப்பு இருக்கு. சிலர் காயங்களை ஏற்படுத்திக்கிட்டு கஷ்டப்படக்கூடும். எதுலையுமே பொறுமையாகவும் அவசரப்படாமையும் இருக்கிறது நல்லதுங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். வியாபாரத்தில் சில யுக்திகளெல்லாம் கையாண்டு சிறப்பான லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களோட பேச்சு திறமையால் காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. வேலை இடத்துல மேலதிகாரிகள் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க. மேலதிகாரிகளால் முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பும் இருக்குது. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உங்களோட அறிவில் ஒரு முதிர்ச்சியும் அனுபவமும் இருக்குங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு நல்லா மகிழ்ச்சி அடையக்கூடிய அமைப்பு இருக்குது. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. முக்கியமான சில விஷயங்களை நீங்கள் முன்னால் நின்று நடத்தி கொடுப்பீங்க. பிரயாணங்களால் நன்மைகள் இருக்குங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.